ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. சிம்மராசி சூரிய பகவானின் மூலத்துருவன ஆட்சி வீடு. இப்போ வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. வர இருபத்தொம்பதாம் தேதி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி கிரகணம், ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம். ராசிக்கு தோஷம் இருக்குது. அதனால் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. கிரகணம் வந்து இரவு தான் நடக்குது. மறுநாள் காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ஓகே நேர்களே, அஷ்டமச்சனியை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி படிமீது சத்தியம், பதினெட்டு தத்துவங்கள், அதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பதினெட்டு தத்துவங்கள்னா என்னென்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து பதினெட்டு தத்துவங்கள் படி வாழணும். கோபப்படாமல், ஆசைப்படாமல், பொறாமப்படாமல், அடுத்த சொத்துக்கு ஆசைப்படாமல், எல்லாத்துக்கிட்ட அன்போடு பண்போடு வாழணும். சரியா? இப்படி பதினெட்டு விதமான தத்துவங்களை சொல்லியிருக்கு. அந்த பதினெட்டு விதமான தத்துவங்கள் படி, அந்த சத்தியத்தின்படி நீங்கள் வந்து இந்த அஷ்டமச்சனி காலத்தில் வாழ்ந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நேர்களே, அடுத்து வருகின்ற நாட்கள் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அதை சொல்கிறேன் நான். அதாவது உங்களுக்கு பலன்கள்ங்கிறது வேற, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலன்கள். அதாவது நேரங்காலம் சரியாக இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும். நேரங்காலம் எப்படி சார் சரியாக இருக்கும் அப்படின்னம்னா, நம்ம ஜனன ஜாதகம், ஜாதக லக்கணம், ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி, இந்த நாலு விதத்தில் தான் நமக்கு நல்ல பலன்கள் நடக்கும், கெட்ட பலன்கள் நடக்கும். உங்கள் லக்கணம், ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி, இந்த நாலுல வந்து எது வந்து அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் நடக்கும். இந்த நாலுடைய ஆதிக்கத்தில் சாதகமாக இருந்துச்சுன்னா சாதகமான பலன்கள் நடக்கும். இந்த நாலுடைய ஆதிக்கத்தில் பாதகம் இருந்துச்சுன்னா பாதகமான பலன்கள் நடக்கும். இதை தான் ஒரு ஜோசியர் பார்த்து சொல்கிறாரு. சரியா நேர்களே? நம்ம வந்து இந்த யூடியூப்பில் போடுற வீடியோவில் வந்து ராசிக்கு தான் சொல்கிறோம். சிம்ம ராசிக்கு மூணு நட்சத்திரத்துக்கு மகம், பூரம், உத்திரம். சரி நேர்களே, இப்போ வந்து இருபத்தொன்பதாம் தேதி பெரிய கிரகணம் நடக்குது. இந்த கிரகணம் வந்து இந்தியா முழுக்க தெரியும். இந்தியாவில் தெரியுதோ இல்லையோ, உலக நாடுகளில் தெரியும். இந்த வீடியோ வந்து நான் உலக நாட்டு மக்களுக்காக தான் போடுறேன். உலக நாட்டில் வாழுகிற சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, வட அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, தென் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, வேறு சுவிட்சர்லாந்து இருந்தாலும் சரி, ஆனால் நார்த் இந்தியாவிலலாம் தெரியுது. இது நார்த்து ஜோன்லலாம் தெரியுது. அதாவது என்னென்னா, யூரோப் கண்ட்ரி, வெளிநாட்டிலலாம் நல்லா தெரியுது இது. அது எந்தெந்த கண்ட்ரியில் தெரியுதுங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? வாட்டர் மேபி கிரகணம் வந்து முக்கியமான விதமாக பார்க்கப்படுகிறது. கிரகணத்தை அன்னைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சரியா? நம்ம இந்தியாவில் தெரியுதோ இல்லையோ, முப்பதாம் தேதி மார்ச் முப்பதாம் தேதி நீங்கள் வந்து காலையில் குளிச்சு முடிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிருங்க. விநாயகர் கோயிலுக்கோ, பதினெட்டாம் பட்டு கருப்பணசாமியவோ, அம்மன் கோயிலுக்கோ போயிட்டு வந்துருங்க. ஓகே, பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். சரி நேயர்களே, இதெல்லாம் வழக்கமாக செய்யறது, கிரகணம் முடிஞ்சு மறுநாள் செய்யறது. இந்த வீடியோ பதிவில் ஒரு சூட்சுமத்தை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதத்துக்கு, சரியா? ஏப்ரல் மாதத்துலேருந்து டிசம்பர் ரெண்டு வரைக்கும் ஒரு ஒம்பது மாதம், அதாவது எட்டு மாதம் முழுசாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். April, May, June, July, August, September, October, November, December, ஒம்பது மாதம். ஒம்பது மாதத்துக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களை சொல்கிறேன். அந்த நாட்கள் அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி பற்றி எந்த கவலையும் இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் அடுத்து சொல்கிறேன் நான். ஏன்னா பலன்களை வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு சொன்னால் தான் மனசில் நிற்கும். ரொம்ப ரெண்டரை வருஷத்துக்கு பலன்களை சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மனசில் நிற்காது. இப்போ சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா எல்லாரும் ஏன் பயப்படுறாங்கன்னா, அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்து வந்து உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து பத்தாம் இடத்தை பார்ப்பார், கர்மஸ்தானத்தை பார்ப்பார். கர்மங்கிறது முக்கியம். நீங்கள் செய்கிற காரியத்தில் தடங்கள் இருக்கும், எதிர்பார்த்தது நடக்காது, முன்னுக்கு பின் முரணாக இருக்கும், அலைச்சல் இருக்கும், செலவு இருக்கும். இன்னைக்கு நடக்கிற காரியம் நாலு நாள் கழிச்சு நடக்கும். ஒருத்தர் பார்க்க போனோம்னா உடனே பார்க்க போக முடியாது, ஒரு நாலு நாள் கழிச்சு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்படி எல்லா விஷயத்திலும் இடைஞ்சல் இருக்கும். இதுதான் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால. அடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்க்குறாரு. குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் கம்மியாக இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், பண நெருக்கடி இருக்கும். இதெல்லாம் வந்து வயதானவர்களுக்கு, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவருக்கு படிப்பில் தடை இருக்கும், பிளஸ் டூ வரை படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் தடை இருக்கும். அது போக அஞ்சாம் இட உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, அதிர்ஷ்ட ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் பார்க்கறதுனால அதிர்ஷ்ட கட்டை ஆயிரும், எதிலும் தொட்டகாரம் தொடங்காது, காரிய அனுகூலம் இருக்காது. பிள்ளைகளால பிரச்சனை, பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலை வாய்ப்புல பிரச்சனை. அதுபோக கும்பிடுற சாமியுடைய பலன் கிடைக்காது. ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலசாமியை கும்பிடுற ஸ்தானம். அஞ்சாம் இடம் தான் வந்து வழிபாடு, இறை வழிபாடுக்குள்ள ஸ்தானமே ரெண்டு ஸ்தானம் தான் சிம்மராசிக்கு, தனுசுவும் மேசமும் தான். சரியா? இப்ப மேசத்துக்கும் ஒரு பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறாரு, தனுசுக்கும் நாலாம் வீட்டுல இருக்கிறாரு. மேட்சாயிருச்சு பாத்தீங்களா? இதுதான் அஷ்டமச்சனின்னு சொல்றது. உங்க ராசிக்கு எந்தெந்த ராசி வந்து நல்லது செய்யுமோ அந்த ராசிக்கு வந்து அவர் ஆகாத இடத்துல இருக்கிறாரு. மேசத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, தனுசுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. தனுசுக்கு வந்து உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம், அதாவது எப்படின்னா சாமியை வேண்டிய வேண்டிக்கு கும்பிடுற இடம். அதாவது சிம்மராசி நேயர்கள் ஒரு கஷ்டப்படுறோம், கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், வீட்டில் சாமி கும்பிடுறோம், எங்க கும்பிட்டாலும் சரி, அந்த சாமியுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஐந்தாம் இடம் வந்து வலுக்க வேண்டும். சரியா? அப்படி பார்க்கும்போது ஐந்துக்கு நாலாம் இடத்துல அர்த்தம அத்தா அர்த்தாஷ்டமத்தில் உட்காந்துருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதுல வந்து கூடுதல் ஒரு நன்மை, கெடுதலே ஒரு நன்மை என்னன்னா அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வை வருது மே மாசத்துக்கு மேல. ஸோ அஞ்சாம் இடம் பிரச்சனை இல்லை, பன்னெண்டாம் இடம் தான் ரொம்ப தாக்கம் மேசம். இப்படி பார்க்கும்போது அவர் வந்து நீங்க சாமி கும்பிட்டாலுமே அந்த கும்பிட்ட பலன்களை கொடுக்க கொடுக்காம தடுக்க தடுப்பார் சனி பகவான். அந்த இறைவனோட சித்தி கிடைக்க தடுப்பார், அவர் தடுக்க மாட்டார், அந்த அமைப்பு இருக்கு. சரியா? எப்பயுமே சில நேரத்தில் பார்த்தோம்னா சாமியே இல்லைன்னு சொல்றவன் நல்லா இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த கிரக நிலையில் அப்படி இருக்கும், அமைப்பு இருக்கும். சாமி கோயிலுக்கு வேண்டி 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 போவான், விடாமல் போவான், கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். ஏன்னா ஜாதகத்தில் அந்த அமைப்பு அப்படி இருக்கும். இது யாரை சொல்றது? நம்ம தெய்வத்தை சொல்றதா, கர்மத்தை சொல்கிறதா, எதை சொல்ல? ஆனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. சரியா நேர்களே? இந்த அமைப்பின்படி தான் இப்போ சனி பகவான் அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால தான் அஷ்டம சனின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. பத்தாம் இடம், ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த அஷ்டம சனியோட தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதை சரி பண்ணுவோம். உங்கள் கையில் ஒரு கேடயத்தை கொடுக்குறேன். அந்த கேடயத்தால் நீங்கள் எல்லாத்தையும் தடுக்கலாம். உங்களை நோக்கி குத்த வரவனா நீங்கள் தடுக்கலாம், எது சண்டை போடலாம். ஒரு மனிதனுக்கு ஒரு கேடயம் வேணும். கேடயமாக உங்களுக்கு ஏழு நாட்கள் இருக்குது. சரியா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நான் சொல்கிற ஒரு ஏழு நாட்களுக்கு நீங்கள் இறை வழிபாடு பண்ணுங்க. அந்த பதினெட்டு படி மீது சத்தியமாக சொல்கிறேன். அந்த கருப்பண்ணசாமியின் அருளை பெற்று அவர் ஆணையை பெற்று சொல்கிறேன், இது சத்தியமாக நடக்கும். சரியா? படி சத்தியம் நிச்சயம் நடக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. பொதுவாக சனி பகவான் வந்து மூணு நட்சத்திரத்துக்கு உரியவர். இந்த தடவை வந்து அவர் நட்சத்திரத்துக்கு மறையலை, தான் நட்சத்திரம் இருக்கிற வீட்டுக்கு மறையலை, தன்னுடைய வீட்டுக்கும் மறையலை. ஓரளவு பரவாயில்ல. அஷ்டமச்சனியுடைய தாக்கம் அந்த அளவுக்கு இருக்காது. நிறைய நேரில் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அது குறிப்பாக இந்த சேலம், கோயம்புத்தூர், இந்த கொங்கு மண்டலத்தில் இருந்தால் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் இந்த ஜாதகத்து மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கும் போலுக்கோ. பொதுவாக கொங்கு மண்டலத்து மக்கள் வந்து ஜாதகத்தை ரொம்ப நம்புவாங்க. ஆவுனா நோட்டு பஸ் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜாதகம் ஜோசியத்தில் ஒரு மிகுந்த நன்மை இருக்கு, நம்பிக்கை இருக்கும் போலுக்கோ. எனக்கு வர்ற நிறைய நேயர்கள் அங்கே பக்கம் தான் ஜாதகம் பார்க்குறாங்க. அதுபோல் சந்தேகத்தையும் கேட்குறாங்க. சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ஒன்றும் இப்போ சனி பகவான் கெடு கெடு கெட்ட இடத்துல இல்லை, தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. அது நல்ல விஷயம். மகரத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால பெருசாக பாதிப்பு கிடையாது. எந்த ஒரு கிரகமுமே தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கணும். அதுபோக அவர் நல்ல இடத்த பார்க்குறாரு, தனக்கு பிடித்த இடத்த தான் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஆகாத இடமா இருந்தாலுமே அவருக்கு பிடிச்ச இடத்த தான் பார்க்குறாரு. ரிஷபம், கன்னி, தனுசு. இதில் தனுசு வந்து குரு வீடு தான். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அளவுக்கு கெடுபலங்கள் இருக்காது. பார்வையினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு வீரியமாக இருக்காது, கொடுமையாக இருக்காது. அதுபோக தன்னுடைய நட்சத்திரம் இருக்கிற வீட்டுக்கு மறையல. இதெல்லாம் ஜோதிடத்தில் ஒரு சூட்சுமம். எந்த ஒரு கிரகமுமே சரி, உங்க ஜனன ஜாதகத்தை செக் பண்ணாலும் சரி, ஒரு கிரகம் தான் வீட்டுக்கு மறையாமலும் தான் நட்சத்திரம் இருக்கிற வீட்டுக்கு மறையாமலும் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? அப்படி பார்க்கும்போது அவரோட நட்சத்திரம் எங்க இருக்குன்னா பூசத்துல இருக்கு, கடகத்துல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல இருக்கு. ஸோ விருச்சிகத்துக்கும் அவர் மறையல. விருச்சிகத்துக்கு அஞ்சாம் வீட்டு மீனத்துல இருக்கிறாரு, கடகத்துக்கு வந்து ஒன்பதாம் வீடு மீனத்துல இருக்கிறாரு. ஸோ தான் வீட்டு தான் நட்சத்திரம் இருக்கிற வீட்டுக்கும் அவர் மறையாம இருக்கிறதுனால மீனத்துல ஓரளவு நல்ல மனநிலையில தான் இருப்பாரு. பொதுவாக ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல நல்ல மனநிலை இருந்துச்சுன்னா யாருக்குமே கெடுபலங்களை கொடுக்காரு. அதன்படி பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனியோட தாக்கம் அந்த அளவுக்கு பெருசா இருக்காது. சரியா? இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு பெருசா ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது. சரியா? ஜனன ஜாதகத்தில் அவர் சரியில்லைன்னா சில பாதிப்புகள் இருக்கும். ராசிக்கு வந்து அவர் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாருன்னா கெடுபலங்களை கொடுப்பாரு. மற்றபடி நீங்கள் சிறப்பாக இருக்கலாம், கவலைப்படாமல் காரியத்தை பண்ணுங்க, கடமையை செய்யுங்க.
செய்ய வேண்டியதை பெருங்க பாருங்க. இதில் வந்து ஒரு ஏழு நாட்கள் அந்த ஏழுமலையான் அருளால் ஒவ்வொரு மலைக்கும் ஒரு நாட்கள் வீதமாக ஏழு நாட்கள் வந்து உங்களுக்கு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நாட்கள் மட்டும் கம்பல்சரியாக கோயிலுக்கு போயிருங்க. சரியா? பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிடுங்க, சாஸ்தாவை கும்பிடுங்க, ஐயனாரை கும்பிடுங்க, ஐயப்பனை கும்பிடுங்க, இல்லைன்னா ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. இந்த அஞ்சு தெய்வத்தில் ஏதோ ஒரு தெய்வத்தை கும்பிடுங்க. பதினெட்டாம் படி கருப்பசாமியை கும்பிட்டீங்கன்னா படி சத்தியம் நல்லா இருப்பீங்க. சரியா? படி மீது சத்தியமாக சொல்லுகிறேன், பதினெட்டு விட தத்துவங்களின் படி சத்தியமாக சொல்லுகிறேன், ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஓகே சார். இந்த அஞ்சு இந்த ஏழு நாட்கள் போக மற்ற நாட்களில் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம் வரும். உத்தரட்டாதி, அனுஷம், பூசம் இந்த நட்சத்திரம் மாதம் மாதம் வரும். சரியா? மூணு நட்சத்திரமே மாதம் மாதம் வரும். இந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் நீங்கள் கோயிலுக்கு போகலாம், அது உங்கள் சிறப்பு. இருந்த போதிலும் இந்த குறிப்பிட்ட ஏழு நாட்கள் வந்து சனிக்கிழமையில வருது, அதுதான் பெரிய சிறப்பு. நாலு நட்சத்திரம் கிழமை சொல்றாங்க பார்த்தீங்களா? நாள் பார்த்தவனுக்கு கோள் ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறாங்க. நாலு நட்சத்திரம் பார்த்து ஒரு காரியம் செய்கிறவனுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. கோள்கள்ல என்ன? கிரகங்கள். இந்த கிரகங்களால் ஏற்படுகின்ற பலன்கள் பாதகங்கள் வந்து நமக்கு ஒன்றும் செய்யாது. சரியா? அதனால நாலு நட்சத்திரம் பார்த்து சில காரியத்தை செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதன்படி சனிக்கிழமை வந்து இந்த நட்சத்திரம் வருது. சில நாட்கள் இந்த வருடம் பார்த்தோம்னா, பஞ்சாங்கத்தில் பார்த்தோம்னா சனிக்கிழமை வந்து இந்த பூசம், உத்திராட்டாதி, அனுஷம் இந்த மூணு நட்சத்திரமும் சில நாட்களில் வருது, சனிக்கிழமையில வருது. அது எந்தெந்த சனிக்கிழமைன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த கிழமையை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வேணால் எடுத்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து அதை வந்து எழுதி தான் வச்சிருக்கிறேன், மேனுவலாக தான் எழுதி வச்சிருக்கிறேன். அதை வேணால் ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து உங்களுக்கு வந்து வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதை காப்பி பண்ணிக்கோங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு செய்கிறேங்க. சரியா? என்னால் முடிஞ்ச அளவு சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டமச்சனி இருக்கிறதுனால நிறைய தகவல்களை சொல்கிறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன், வீடியோ தொடர்ந்து போடுறேன், நிறைய வழிபாடு சொல்கிறேன், பரிகாரம் சொல்கிறேன், சில சூட்சும தகவல்களையும் சொல்கிறேன். சரியா? அதை நீங்கள் நல்ல விதமாக எடுத்துக்கோங்க. கேள்வி பதிலுக்கும் பலன் சொல்கிறேன். சரி, அடுத்த கேள்வி அடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ப பலன்கள் சொல்கிறேன் நான். சரியா? பலன்கள்லாம் என்ன? பதில்கள் தான். ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்க தனிப்பட்ட முறையில், குடும்ப பிரச்சனை, ஊர் பிரச்சனை, தொழில் பிரச்சனை கேட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து நான் தனியாக பதில் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு உபயோகமாக இருப்பேன். உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் என்னைய. சரியா? நேரிலே நிறைய நேரில் கேட்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி திடீர்னு சிம்ம ராசிக்கு வந்து இந்த வீடியோவை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பதினெட்டாம் படி கருப்பணசாமி தான் துணை. அவருடைய சிந்தனை சிந்தனையில் அவரை விட்டு விட்டுறாதீங்க. சிந்தையில் உனைமறவா எண்ணம் வேலோங்க அப்படின்னு சொன்ன மாதிரி சிந்தனையில் வந்து பதினெட்டாம் படி கருப்பசாமியை நல்லா ஏற்றி வச்சுக்கோங்க. அவருடைய சிந்தனை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மேலோங்கி நிற்கணும். அவருடைய சுலோகத்தை சொல்லிட்டு அந்த நாட்களை சொல்கிறேன். இந்த சுலோகத்தையும் இந்த வீடியோவில் அனுப்புகிறேன் நான். சரியா? ஓம் கற்பனசாமி துணை ஸ்ரீ கிருஷ்ணாய. அவர் தான் கிருஷ்ணன், ஏழுமலையானே அவர் தான். சரியா? அந்த ஏழுமலையான் கிருஷ்ணனுடைய வடிவமே கருப்பசாமி தான். ஸ்ரீ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய, கிருஷ்ணனுடைய நிறமும் அவர் தான். கிருஷ்ண புத்திராய, கண்ணனுடைய பிள்ளை, ஏழுமலையானோட பிள்ளை. மகா காலாய, மகா காலாயன காலத்தை காப்பு காக்கிறவர், அந்த காவல் தெய்வம் நாராயணை காக்கிறவர். மகா ருத்ராய சிவனம்சம் உள்ளவர். ஸ்ரீ கற்பனசாமி மினை நமோ நம. ஸ்ரீ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகா ருத்ராய ஸ்ரீ கற்பனசாமி முன்னே நமோ நம. ஸ்ரீ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகா ருத்ராய ஸ்ரீ கற்பனசாமி முன்னே நமோ நம. மூணு தடவை சொல்லியாச்சு. எதுவுமே ஒரு மூணு தடவை படிக்கணும். அப்போதான் அது வந்து பரிபூர்ணமாகும். பரி பரி அது என்ன சொல்லுவாங்க, பூர்ணத்துவமாகும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து அந்த சனிக்கிழமை வருகிற நாலு நாட்களை சொல்கிறேன். இந்த கிழமை சனிக்கிழமை வந்து சனி பகவானுடைய நட்சத்திரமும் வரும். அன்னைக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. என்னைக்கு வருது சார் அப்படின்னா இருபத்தொன்பதாம் தேதி வருது. அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சி, எட்டாம் இடத்துக்கு போறாரு. கிரகணமும் நடக்குது. அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போங்க. ஆனால் கிரகணம் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் நடக்குது. நைட் ஒம்பது இருபத்தஞ்சுக்கு மேலே தான் நடக்குது. சாரி, கிரகணம் வந்து பகலே நடந்துரும். ஆனால் பெயர்ச்சி வந்து நைட்டில் தான் நடக்குது. ஒம்பது முப்பத்தஞ்சு மேலே தான் நடக்குது. நீங்கள் நைட்டில் போனாலும் பரவாயில்ல, பெயர்ச்சிக்கு முன்னாடி போனாலே நல்லா தான், தோசை நிவர்த்தி தான். ஸோ இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் பங்குனி பதினஞ்சாம் தேதி கோயிலுக்கு போயிருங்க. அடுத்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பூச நட்சத்திரம் சித்திரை இருபது கோயிலுக்கு போயிருங்க. முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பூச நட்சத்திரம் வைகாசி பதினேழு கோயிலுக்கு போயிருங்க. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பூச நட்சத்திரம் ஆணி பதினாலு கோயிலுக்கு போயிருங்க. இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அனுச நட்சத்திரம் புரட்டாசி பதினொன்றாம் தேதி கோயிலுக்கு போயிருங்க. புரட்டாசி மாதம் ரொம்ப முக்கியம், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகிறது. அடுத்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் மார்ச் மார்கழி பன்னெண்டு பெருமாள் கோயிலுக்கு போயிருங்க சனிக்கிழமை. மார்கழி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகிறது முக்கியம். இதில் வந்து ரொம்ப முக்கியமான மாதம் அப்படி பார்த்தோம்னா புரட்டாசி மார்கழி ரொம்ப முக்கியம். இனிமே தான் வரும். சரியா? ஓகே நேயர்களே, மறுபடியும் சொல்கிறேன் நான், இந்த ஏழு நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறத. சரியா நேயர்களே? ஏழு நாட்கள் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி பதினஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் எல்லாமே சனிக்கிழமை தான். மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை இருபது பூச நட்சத்திரம். முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி பதினேழு பூச நட்சத்திரம். இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி பதினாலு பூச நட்சத்திரம். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினொன்று அனுஷ நட்சத்திரம். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி பன்னெண்டு உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக சிம்மராசி நேயர்களுக்கு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சனி பகவானுடைய கெடுபலன்கள் வந்து வெளியே வந்துடலாம். இந்த நாட்கள் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாட்கள். சரியா? எப்படி சொல்லுவாங்க, தங்க தாம்பூலத்தில் வைர வைர கற்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாட்கள். இந்த நாட்களை மறந்துடாதீங்க. இந்த நாட்களை உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் வீடியோவில் அனுப்புகிறேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து. கண்டிப்பாக இந்த நாட்கள் அன்றைக்கி கோயிலுக்கு போங்க. இது போக இந்த நட்சத்திரம், இந்த உத்திரட்டாதி பூசம் அனுச நட்சத்திரம் மாதம் மாதம் வரும். ஆனால் சனிக்கிழமையில வராது. சனிக்கிழமை வர நாட்கள்லாம் சொல்லிட்டேன். மற்ற நாள் மற்ற கிழமையில வரும். மற்ற கிழமையில வந்து அந்த கிழமை அன்னைக்கு போங்க. குறிப்பாக புதன்கிழமை வந்துச்சுன்னா போங்க. ஏன்னா புதன்கிழமையே வந்து பெருமாளுக்குள்ள நாள் தான், உகந்த நாள் தான். புதன் சனி ரெண்டு நாட்களும் பெருமாள் கோயிலுக்கு போகலாம். சரியா நேயர்களே? இங்கே வந்து பெருமாளை தான் முக்கிய அவதாரமாக பார்க்கப்படுகிறார், முக்கிய கடவுளாக பார்க்கப்படுகிறார். உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன். அடுத்து வந்து அவரை காக்கிற தெய்வம் பதினெட்டாம் படி கருப்பசாமி. ஸோ பெருமாள் கோயிலும் பதினெட்டாம் படி கருப்பணசாமி கோயிலும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பதினெட்டாம் படிங்கிறது வந்து ஐயப்பனுக்கு அவர் காவல் தெய்வமாக இருக்கிறதுனால பதினெட்டாம் படிக்கிறோம். ஆக்சுவலாக கருப்பணசாமி தான். ஸோ நீங்கள் வந்து ஐயப்பசாமி, சாஸ்தா, ஐயனார், கருப்பசாமி, ஆஞ்சநேயர் இந்த ஐந்து தெய்வங்களையும் கும்பிடலாம். மேலாக பெருமாளையும் கும்பிடலாம். சரியா? பெருமாளையும் கும்பிடலாம். வாய்ப்பு இருந்தால் திருப்பதிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நூற்றி எட்டு திவ்ய பிரவேசம் இருக்குது. எங்கேனாச்சும் போங்க. நிறைய கோயில் இருக்குது. பெருமாள் பிரசித்தி பெற்ற கோயில்கள் நிறைய இருக்குது. இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே போங்க. அது சனிக்கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. இதுதாங்க அருமருந்து. இந்த ஏழு நாட்கள் வந்து எண்ணி இதெல்லாம் நடக்கும். இந்த ஏழு நாட்கள் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எண்ணி இதெல்லாம் நடக்கும். யம பயம் அகலும். எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நூறு வருஷம் வாழலாங்க நீங்கள். ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுட்காரகன். இந்த நாட்கள் பார்த்து, இந்த நட்சத்திரம் பார்த்து, இந்த சூட்சும வலுப்படி நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணி இதெல்லாம் ஈடேறும். அதுவும் போகிற நேரம் வந்து இரவு போங்க. சனிக்கிழமை எட்டு டு ஒம்பது போங்க. எட்டு டு ஒம்பது போனீங்கன்னா அந்த ஓரை இருக்கும். சனி ஓரையில் போடுறது கூடுதல் சிறப்பு. அதுலேயும் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பலன் கிடைக்கும். நம்ம எந்த ஒரு காரியத்தையுமே அந்த நல்ல டைம் பார்த்து செஞ்சோம்னா க்ளீனாக கோல் அடிக்கலாம். சரியா? க்ளீனாக இருக்கும். நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம எண்ணி எதை வேண்டுறோமோ நம்ம வேண்டியதெல்லாம் கிடைக்கும். சரியா? அந்த நேரத்தில் நம்ம வேண்டியதெல்லாம் கிடைக்கும். ஸோ சனி பகவான் வந்து ஒரு மனிதனுக்கு கடனை கொடுக்குறவர். கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நோயை கொடுக்குறவர், நோய் தாக்கத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். சரியா? நல்லா இருப்பீங்க. அதுபோக நூறாண்டு வாழலாம். இந்த பிரபஞ்சத்தில் நூறு வருஷம் வாழலாம். நூறு வருஷம் வாழ்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு எண்பது வருஷம்னாச்சும் வாழலாம். சரியா? எண்பது வருஷம் வாழ்றதே நல்லதுதான். ஆயிரம் பேரை பார்க்கலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேர்களே. இன்னும் நிறைய தகவல் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து பலன்கள்லாம் ஒன்றும் பெருசாக சொல்லலை. உங்களுக்கு வந்து அந்த வழிபாடை தான் சொல்லியிருக்கிறேன். இது பரிகாரமும் கிடையாது, வழிபாடு தான். வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரம் செய்கிறதெல்லாம் சும்மா, அதை வந்து ஏதோ மன திருப்திக்கு வேணால் செஞ்சுக்கலாம். நானும் செஞ்சேன், கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணினேன், நேரங்காலம் பார்த்தேன், ஒரு புரோக்கரை கூட்டு வந்தேன், குருக்களை கூட்டு வந்தேன், ஓமம் வளர்த்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு செய்யலாம். ஆனால் இந்த வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் கோயிலுக்கு போய் மனம் உருகி ஊன் உருகி வழிபாடு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் நிற்கும், அதுதான் நின்று பேசும். சும்மா இந்த கூட்டத்தில் கோயிந்தா போகிறதெல்லாம் சும்மா. சரியா? சில பேர் இந்த கும்பாபிஷேகம் நடத்துகிறேன், கோயிலுக்கு அன்னதானம் பண்ணுறேன், தர்மகர்த்தாவாக இருக்கேன், அப்படி இப்படின்னு பணத்தை கொஞ்சம் வாரி இறைச்சி சில காரியங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் வேற விஷயம். அன்னதானம் பண்ணனா புண்ணியம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தனிப்பட்ட முறையில் நீ என்ன செய்கிற தெய்வத்துக்கு, அதை தான் கடவுள் உங்கள்கிட்ட கேட்குது. சரியா? தனிப்பட்ட முறையில் நீ அவன் சன்னிதானத்துக்கு போய் ஊன் உருகி உள்ள முருகி ஒரு சொட்டு கண்ணீர் விடு, நல்லா இருப்பீங்க. சரியா நேர்களே? சிம்மராசிக்கு இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நறுக்குன்னு ஏழு நாள் சொல்லியிருக்கிறேன். சரியா? இந்த ஏழு நாட்களுமே அருமையான நாட்கள். இந்த ஏழு நாட்களுமே நீங்கள் இறை வழிபாடு பண்ணுங்க. அது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு சொல்லலை. ஏன்னா ரொம்ப சொன்னோம்னா ஒரு காதில் வாங்கிட்டு ஒரு காதில் விட்டுருவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அப்படித்தான் இருக்குது. அப்பப்போ சொன்னால் தான் புரியுது. இன்றைக்கி அதை யாரும் சொல்கிறது இல்லை. பொதுவாக சனி பயிற்சின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சிம்மராசிக்கு சரியில்லைப்பா பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. சிம்மராசிக்கு சரியில்லைன்னா எப்போ சரிப்படும்? ஒரு பையன் படிக்க மாட்டேங்கிறான், பாஸ் ஆகணும்னா அவனை படிக்க வைக்கணும்ல, அதானே வாத்தியாரோட கடமை. படிக்க வைக்கணும்ல, அவனை சொல்லிக் கொடுக்கணும், கோச்சிங் கொடுக்கணும், டியூஷன் எடுக்கணும், டெஸ்ட்டு வைக்கணும், அவனை நல்லா க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். எல்லாம் பண்ணணும்னா பாஸ் ஆயிடுவான், நல்ல மார்க் எடுத்துருவான். அது மாதிரி தான் சிம்மராசிக்கு அஷ்டமச்சனி இருக்குன்னா அதுலேருந்து வெளியே வரணும்னா இதெல்லாம் செய்யணும்.
இதை கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த வருட காலத்தில் கூடுதலாக சொல்கிறேன், பலன்களை சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். மெம்பர்ஷிப் எனாமல் பண்ணியிருக்கிறோம். அதில் மெம்பர்ஷிப்பாக சேர்ந்தீங்கன்னா என்கிட்ட நேரடியாக பேசலாம், நேரடியாக தகவல் சொல்லலாம், கூடுதல் தகவல் சொல்லுவேன். வாழ்த்துக்கள் நேரில். நல்லா நடக்கும், நல்லா இருக்கும். இந்த ஏழு நாட்கள் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வேறு விதமாக ரீச் ஆவீங்க. சரியா? அனைத்து நலங்களோடும் வளங்களோடும் தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நூறாண்டு வாழ்வீங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.